அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கலித்தொகை தான் பார்க்க போகிறோம். கலித்தொகையில் பாலைகளில் ஐந்தாவது பாடல் தான் பார்க்க போகிறோம். இது உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷலான ஒரு பாடல் தான். ஏன்னா மொதல் 4 பாடலுமே நம்ம தோழி கூற்றாவே பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த பாடலில் தலைவி பேசுகிறாங்க. அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கும் ரொம்பவே ஆர்வமாக இருந்துச்சு. தலைவி என்னதான் பேசுனாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட சூழல் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ராமன் சீதையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ராமன் எப்படி வந்து காட்டுக்கு போகும்போது சீதையை நானும் வருவேன்னு அடம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி கலித்தொகை தலைவியும் தான் தலைவனுக்காக நானும் காட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவன் வந்து நான் வந்து போயே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. தலைவி சொல்கிறாங்க, நீங்கள் போகவே கூடாது, அப்படி போனீங்கன்னா நான் கூட வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து சூழல். உடனே தலைவன் என்ன சொல்கிறான், இல்லை காடு நீ நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை, அங்கெல்லாம் வர முடியாது, அது அவ்வளோ கஷ்டமாக உள்ள இடம் அப்படின்னு சொல்கிறான். தலைவி சொல்கிறா, அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் என் கூட இருந்தால் அது வந்து ரொம்ப சந்தோஷத்தை தான் கொடுக்குமே தவிர கஷ்டத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லி அவங்க கூட போகக்கூடிய அந்த ஒரு சூழல் தான் இந்த மறை ஆ மரல் கவர. மறை ஆ அப்படின்னா காட்டு பசு. அந்த காட்டு பசுவுக்கு பச்சை புல்லே கிடைக்கல. பச்சை புல்லு கிடைக்காம அது என்ன செய்யுது அப்படின்னா அந்த பாலை வெளியில இருக்கக்கூடிய அந்த கத்தாழை மாதிரி ஒரு புல் இருக்குமா, அந்த புல் அதுக்கு பேரு மரல், அதை போய் சாப்பிட்டுட்டு இருக்கு. மாறி வரப்ப மழையே கிடையாது. வரை ஓங்கு அருஞ்சுரம், மழை இல்லாததுனால காஞ்சி போன அந்த பாறைகளால் மட்டுமே ஆன அந்த மலைகளை உடைய ஒரு காட்டு வழி. அந்த ஆறிடை செல்வோர், அந்த வழியாக செல்வோர் சுரையம்பு மூழ்க சுருங்கி புறையோர்த்தம் உள்நீர் வரப்ப புலர்வாடும் நாவிற்கு. அதாவது அங்க ஆறலை கள்வர்கள் இந்த மாதிரி ஏற்கனவே பாலை வழி அதுல போகவே முடியாது, பசு கூட ஒன்றும் இல்லாம கத்தாழை செடியை போய் தின்னுட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி. அந்த இடத்துல போறவங்களுடைய உடம்புல வந்து ஆறலை கள்வர்கள் என்ன அம்பு விடுறாங்க. அம்பு விட்டு அந்த அம்பையும் வாங்கிக்கிட்டு அந்த வழியா போறவங்க தன்னுடைய நாவுக்கு தண்ணீர் கூட கிடைக்காம உள்நீர் வரப்ப புலர்வாடும் நாவிற்கு தண்ணீர் பெறா தடுமாற்றத்து அரும் துயரம். இப்படிப்பட்ட ஒரு அரும் துயரத்துல கண்ணீர் நனைக்கும் கடுமைய காடு. அவங்க அந்த உலர்ந்த நாவுக்கு தண்ணி கூட குடிக்க முடியாம தன்னுடைய கண்ணீரையே அழுதழுது தண்ணியா குடிக்கக்கூடிய அந்த காடு. இப்படிப்பட்ட கொடுமையான காடு அப்படின்னு சொல்லிட்டு காட்டினுடைய இயல்பை கூறி என்ன இங்க விட்டுட்டு போலான்னு நினைக்கிறீங்க? அது நடக்கவே நடக்காது. நீங்க என்னை பத்தி தெரியாம பேசுறீங்க. என் நீர் அறியாதீர் போல் இவை கூறி, என்னை பத்தி தெரியாம நீங்க இதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நின்னீர் அல்ல நெடுந்தகாய் எம்மையும் அன்பரச்சூழ. என்ன இங்க விட்டுட்டு உங்களுடைய அன்பை அறுத்து விட்டுட்டு போலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க என்ன பண்ணணும், ஆற்றிடை நும்மோடு துன்பம் துணையாக நாடின். உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை நானும் துணையா இருந்து அனுபவிக்க தயாரா இருக்கேன். அது வல்லது இன்பமும் உண்டோ எமக்கு, அதை விட எனக்கு என்னையா இன்பம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தலைவி சொல்ற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பாடல்.
கண்டிப்பாக வந்து நீங்கள் தான் படிக்கணும், படிக்க வேண்டிய ஒரு பாடல். இல்லை முக்கியமான லைன் அப்படின்னு சொல்லும்போது கண்ணீர் நனைக்கும் கடுமைய காடு, இது ரொம்ப முக்கியமான வரி. அன்பரச் சூழாதே ஆற்றிடை நும்மோடு துன்பம் துணையாக நாடின் அதுவல்லது இன்பமும் உண்டோ எமக்கு. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு வரிகள். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து படிச்சுக்கணும். அது இல்லாமல் இந்த பாடலில் நிறைய விஷயம் இருக்குது. தலைவி வந்து பேசுகிறதே நம்மளுக்கு ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருக்குது. நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே ராமன் சீதையை நினைவுபடுத்துகிற மாதிரியே இருக்கும் இந்த பாடல். சங்க காலத்தில் இப்படியும் தலைவன் தலைவி வந்து வாழ்ந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நினைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையிலுமே இதை அப்ளை பண்ணலாம். பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த பாடல்களை அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.